வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகர் டேனியல் பாலாஜி அவங்கள பற்றின தெரியாத தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேனியல் பாலாஜி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவர் சென்னையில் தான் படிச்சிருக்காரு. இவரோட ஃபேமிலியை பார்த்தோன்னா முழுக்க முழுக்க மீடியா சார்ந்த ஃபேமிலி தான். இவரோட அண்ணன் தான் பிரபல நடிகர் முரளி அவர்கள். இதே போல் இவரோட மாமா சித்தலிங்கையா கர்நாடகாவில் மிகப்பெரிய இயக்குனர். இப்படி ஃபேமிலி முழுக்க இயக்குனர் நடிகர்களாக இருந்த நிலையில் இவரும் இயக்குனர் ஆகணுன்ற ஆசையோட தான் முதன் முறையாக தரமணி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒரு கோர்ஸ் டைரக்டிங்கில் படிச்சிருக்காரு. டைரக்டிங் கோர்ஸ் முடித்ததுக்கப்புறம் முரளி அவங்களோட நடிப்பில் வெளியான காமராசு திரைப்படத்தில் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் மருதநாயகம் படத்துலையும் ஆரம்ப காலகட்டங்களில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இயக்குனர் ஆகணுன்ற கனவோட வந்துட்டு இருந்த இவருக்கு திடீர்னு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இவர் நடித்த முதல் சீரியல் சித்தி தான். இந்த சீரியலில் இவரோட கதாபாத்திரம் தான் டேனியல். இந்த கதாபாத்திரத்தோட பெயரை தான் பின்னாட்களில் தன்னோட பெயரோட இணைச்சு டேனியல் பாலாஜின்னு வச்சுக்கிட்டாரு. ஆக்சுவலாக இவரோட பெயர் பாலாஜி மட்டும்தான். இதுக்கப்புறம் அலைகள்ன்ற சீரியலில் நடித்த டேனியல் பாலாஜி ஏப்ரல் மாதத்தில்ன்ற திரைப்படம் மூலயமா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் காதல் கொண்டேன்ற திரைப்படத்துலையும் நடிச்சிருக்காரு. இவர் முதன் முறையாக சினிமாவில் ரொம்பவும் பிரபலமான ஒரு கதாபாத்திரம் காக்கா காக்கா திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த்ன்ற கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தார். டேனியல் பாலாஜி பொறுத்த வரைக்கும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தமிழ்னு எல்லா மொழிகளிலும் நடிச்சிருக்காரு. தமிழில் பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வடசென்னை போன்ற படங்கள் இவருக்குன்னே தனி அடையாளம் கொடுத்த திரைப்படங்களாக இருந்திருக்கு. பல திரைப்படங்களில் வில்லனாக இவர் நடிச்சிருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் ரொம்பவும் ஒரு எளிய மனிதராகவும் எல்லோருக்கும் உதவும் குணம் கொண்டவராகவும் இருந்திருக்காரு. அம்மா ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி ஆவடியில் அம்மன் கோயில் ஒன்று கட்டியிருந்தார். இதே போல் இப்போ அவர் மறைஞ்சிட்டாரு. இருந்தாலும் தன்னோட கண்ணை தானம் பண்ணணும் தான் மறைஞ்சாலும் அப்படின்னு அவரோட அண்ணங்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால் இவரோட கண்ணையும் இப்போ தானம் பண்ணியிருக்காங்க. டேனியல் பாலாஜி அவர்கள் இருந்த போதிலும் சரி மறைந்த போதிலும் சரி எல்லோருக்கும் உதவி செஞ்சிட்டே தான் இருந்திருக்காரு. அவருக்கு எங்களோட அஞ்சலிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.